இன்னைக்கு பார்க்கக்கூடிய சாரீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபரான சாரீஸ். ஆமாங்க, பிரீமியமும் ஒரு பொட்டிக்கான சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கேட்லாக் உண்டான சாரீஸ். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரத்திலேயே வந்து ஒரு புது வகையான வந்து சாரீஸ்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு லான்ச் பண்ணி
நம்ம சப்ஸ்கிரைபருக்குலாம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலான ஆஃபர் கொடுத்துக்கிறாங்க. வெறும் நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஃபிஃப்டிக்கு தராங்க. அதுவும் டூ ஃபிஃப்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு சாரீஸும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கலர் இருபத்தி நாலு டிசைன்ஸில் கட்டாக தான் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் சாரீங்க. கிட்டத்தட்ட ஐநூறுரூவாய்க்கு மேலே இருக்கிற ஒர்க் சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டிக்கு தராங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டூ ஃபிஃப்டிக்கு வாங்கிட்டு போனீங்கன்னா அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறுவா எட்நூறுபாய்க்கு பக்கமாக வைக்கலாம். அந்த அளவுக்கு சாரீஸோட டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்கு. ஃபுல்லாக பாருங்க, இந்த ஒர்க் சாரீ பாருங்க, அழகான சாரீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி தான். வீடியோ கால் மூலியமாவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க அல்லது மெசேஜ் பண்ணுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் ரேட்ல தந்துட்டு இருக்கிறாங்க. வெறும் டூ ஃபிஃப்டி தாங்க இந்த ஒர்க் சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. உலகமே ஒரு வியாபாரமயமா போயிட்டு இருக்குது. இந்த வியாபார உலகத்துல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டுல இருந்தே ஒரு தொழில் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஆமாங்க, நாம இங்க எங்க எங்க இருக்கிறோம் பாத்தீங்கன்னா சூரத் டெக்ஸ்டைல் சிட்டியில தான் இருக்கோம். டூ சூரத் டெக்ஸ்டைல் சிட்டியில் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நிறுவனமான வந்து பிரிஞ்சால் நிறுவனம் தான் இருக்கும். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இவங்க சவுத் இந்தியா ஃபுல்லாமே எல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரா நம்ம எடுத்து போட காரணமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு வீட்டுல இருந்தே ஒரு தொழில் நல்ல வாய்ப்பா நம்ம லாபகர தொழிலா அமைச்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட பாத்தீங்கன்னா நிறைய நம்ம வந்து சூரத்துல வந்து நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோ எடுத்து போட்டுருக்கிறோம். இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லீடிங் மேனுஃபேக்சரிங் பத்தி தான் பார்க்க போறோம். ஆமாங்க, சவுத் இந்தியா ஃபுல்லாமே சும்மா கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கிறாங்க. ஜி வணக்கம்.
வணக்கம் சார்.
நம்ம ஷாப் பேரு அட்ரஸ் அப்படியே சொல்லுங்க.
வணக்கம் எல்லாருக்கும்.
ம்
நம்மள பிராஞ்சல் டிசைனர் ஸ்டுடியோ சூரத்ல இருக்கோம்.
ஆ ம்
நம்மள own manufacturing and manufacturing sir.
ஆ நம்ம என்னென்ன ஜி பண்றோம், நம்ம என்னென்ன manufacture பண்றோம்?
Sarees sarees இருக்கும். நம்மளுக்கு சாரீஸ் இருக்கும், குர்த்தி, டாப்பு எல்லாமே இருக்கும்.
ஆ ம் ம் பிளவுஸ் எல்லாமே இருக்குங்களா?
பிளவுஸ் பீஸ்ல நிறைய வெரைட்டி இருக்கும். ஆ
சாரீஸ்லாம் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க ஜி?
இந்த ஸ்டாட்டிக் சாரீஸ் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் నుంచి டுவெண்ட்டி தௌசண்ட் அந்த மாதிரி ரேஞ்ச் இருக்கு சார் சாரீஸ்.
ஆ ஆ ஆ ம் ஒன் டுவெண்ட்டில இருந்தே ஆரம்பி இருக்குது சாரீஸ் எல்லாம்.
இது address
இந்த நம்பர் அட்ரஸ் ஒரு டைம் சொல்லிருங்க.
address sir address Parvat Patiya sir, Parvat Patiya Surat,
ஆ ம்
opposite Samrat International School, Vardhan textile market.
இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் சூரத் வரணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் கால் பண்ணீங்கன்னாவே போதும். இவங்க ட்ராப் அண்ட் பிக்கப் எல்லா ஃபெசிலிட்டிஸும் பண்ணி தராங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் இங்கே ஒரு சவுத் இந்தியன் கடனே நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் வேரியா எல்லாம் பிரித்து வச்சிருக்காங்க. நம்மகிட்ட என்னென்ன செக்ஷனுங்க தனித்தனியாக இருக்கு? வாங்க.
Sarees వచ్చి వన్ ఫార్టీ ఫైవ్ నుంచి ట్వంటీ థౌసండ్ రేంజ్ వరకు இருக்கும் சார்.
ஆ ஆ ஆ
லேடிஸ்க்கு எல்லாமே A to Z all all ஐட்டம் இருக்கும்.
எல்லாமே இருக்கு.
குர்த்தி இருக்கும், டாப்பு இருக்கும், பிளவுஸ் பீஸ்ல நிறைய வெரைட்டி இருக்கும், ஃபால்ஸ் இருக்கும், லைனிங் கிளாத் இருக்கும்.
டாப்ஸு, குர்த்திஸு. ஆ ஆ ஆ ஆ ம்
லைனிங் கிளாத்ல ஒன் மீட்டர் பீஸ் தான் இருக்கும்.
ம்
எல்லாமே இல்லை தான் தான் மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்
ஓகே, பெட்டிகோட் இருக்கும். ఇంకా కుర్తీస్లో நிறைய வெரைட்டி இருக்கும்.
நீங்க இவ்வளவு வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்றீங்க. இதெல்லாம் நேர்ல வந்து ஆ, இதெல்லாம் வந்து நேர்ல வந்து பாக்குறீங்க எல்லாம் எடுத்துக்குவாங்க.
நைட்டி ஆல்சோ நைட்டி ஆல்சோ
இப்போ ஆன்லைனுங்கிறப்ப மினிமம் எவ்வளோக்கு நம்ம வந்து டெலிவரி பண்றோம்?
ஆன்லைன் ஆன்லைன்ல వచ్చి விஆர்எல் விஆர்எல் லாஜிஸ்டிக்ஸ் அண்ட் உங்களை எல்லாமே டிரான்ஸ்போர்ட் சொல்லுங்க, நான் டெலிவரி.
எந்த டிரான்ஸ்போர்ட்னாலும் தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம இது பண்றோம்.
ஆ ஆ தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட் இருக்கும் sir.
மினிமம் எவ்வளோ நம்ம இது பண்றோங்க?
Minimum order twenty twenty thousand sir. Minimum order twenty thousand.
Twenty thousand. C O D இருக்குங்களா?
C O D option இருக்கும்.
ஆ ஆ.
டுவெண்ட்டி தௌசண்ட்ல ஒரு தேர்ட்டி பர்சன்ட் முன்னாடி பேமெண்ட் வேணும்.
ம் ம்
Thirty thousand thirty percent advance வேணும் நம்மளுக்கு.
ம்
நிறையா சிஓடி.
ஓகே ஓகேங்க. நம்மகிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு பார்த்துடலாங்களா?
ஆ சார்.
நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாம்?
सर ఇది only for fancy item, catalogue item
ஆ ஆ. இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபேன்சி கேட்லாக் ஐட்டம் பார்க்க போறோங்க. ஃபுல்லாக வந்து ஸ்டார்டிங் ரேட் என்ன ரேட்லேருந்து இருக்கு?
sir. ఇది starting price only for two eighty five rupees
ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா four to eighty five rupees தான் வந்து பார்த்தீங்கன்னா.
plus.
ம்
जितने भी आप वैरायटी देख रहे हो सबकी सब आपको variety different different cloth, different different design, different different colour आपको इसके अंदर मिलने वाला है।
ம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிசைன்ஸ் ஒரு ஒரு கலரில் இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ் அவ்வளோ பொட்டிக்கு அவ்வளோ ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
फैब्रिक भी आपको डिफरेंट डिफरेंट मिलने वाला है। जॉर्जेट फैब्रिक होने वाला है, कॉटन होने वाला है, डोला सिल्क होने वाला है, विचित्रा सिल्क होने वाला है, साटिन होने वाला है, बम्पर जॉर्जेट होने वाला है, डिजिटल प्रिंट होने वाला है।
ம்
इस टाइप से आपको डिफरेंट डिफरेंट कॉन्सेप्ट के अंदर सबके सब आपको प्रीमियम आपको कॉन्सेप्ट हमारे यहाँ पे मिलने वाला है।
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸுங்க. இதெல்லாம் நீங்கள் வீடியோ பார்க்குறப்பே உங்களுக்கு எல்லாமே தெரியும். கேட்லாக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸு. இதில் வந்து நீங்கள் இந்த சேல்ஸ் பண்ணுறது கூடியமா நல்ல லாபகரமாக நினைக்கலாம். நீங்கள் ஒரு ஐநூறுரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா அசால்ட்டாக வந்து ஆயிரம் ரூபாய் ப்ராஃபிட் வைக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸோட கலெக்ஷன்ஸ் டிசைனும் கலரும் பேசும் அந்த அளவுக்கு.
ఇది डोला सिल्क फैब्रिक नहीं, डोला सिल्क फैब्रिक वीविंग बॉर्डर आने वाला, पट्टू इसका बॉर्डर आने वाला, थ्री डी बॉर्डर, ये देख सकते हो आप।
ம் ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து டோலா சில்க்ஸில் பாருங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் பாருங்க, வீவிங் பாருங்க, அழகா வந்து ஒரு த்ரீ டியில் ஃபுல்லாகவே வீவிங் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கேட்லாக் ஐட்டங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் ஒரு பாக்கெட்டாக எடுக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கலரு ஆறு அப்படியே வரும் பாருங்க.
ஓன்லி ஃபோர் சிக்ஸ் கலர்ஸ்.
சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதோட உள்ளான கலர் பாருங்க இதில் இருக்கு. இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கலர் வருது. நீங்க ஈஸியாக நீங்க கொண்டு போய் சேல்ஸ் பண்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல ஈஸியாக நீங்க சேல்ஸ் பண்ணலாம்.
ఇది నెక్స్ట్ ఐటమ్
அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருக்கும். நெக்ஸ்ட் ஐட்டம் பார்க்கலாம்.
ఇది కేమ్లిన్ సార్. ఇది ఆన్లైన్ లో అవి ఫుల్ హిట్ ఐటమ్, ఆన్లైన్ में फुल हिट आइटम।
ஆ ம் இது பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல ஃபுல் ஹிட்டான ஐட்டம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். இதுல பாருங்க வித் பிளவுஸோட அழகா வருது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரிய ஒர்க் பண்ண மாதிரி அழகா இருக்கு. பாருங்க கேட்லாக் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. நீங்க சாரீஸை பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸுங்க.
ఇది जॉर्जेट फैब्रिक पे कटवर्क बॉर्डर आने वाला सर,
ஆ இது வந்து பாத்தீங்கன்னா ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல வந்து பாத்தீங்கன்னா கட் ஒர்க் பாருங்க, அழகா வந்து பார்டர் எந்த அளவுக்கு இருக்குன்னு மட்டும் பாருங்க.
ऑल ओवर डिजिटल प्रिंट आने वाला है। ओनली फोर आठ पीस का सेट होने वाला है।
ஆ
आठ के आठ कलर आपको डिफरेंट मिलने वाले हैं।
இது வந்து ஃப்ளவர் பிரிண்ட் கலர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். இதுல வந்து பாருங்க ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிசைன்ஸ் அழகான கலருங்க. கேட்லாக் நீங்க பார்த்தீங்கன்னாவே தெரியும் அவ்வளோ யூனிக்கான டிசைன்ஸ், ஒரு ட்ரெண்டியான.
यदि डोला सिल्क फैब्रिक आने वाला है, बॉर्डर पे फिगर आने वाला है, गेप बॉर्डर के अंदर आपको गोल्ड जरी का काम किया हुआ आएगा, ये देख सकते हो गोल्ड जरी।
ம் ம் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொட்டிக் டிசைன்ல பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. ஃபுல்லா பாருங்க சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்ல பாருங்க, கேட்லாக்க பாருங்க அவ்வளவு அழகா இருக்கு.
सबके सब आपको डिजिटल प्रिंट इसके अंदर मिलने वाले हैं।
இந்த சாரீஸ்லாம் வந்து அழகா வேர் பண்றப்ப வந்து பாத்தீங்கன்னா செமையா இருக்கும். ஒரு ப்ரீமியமா ஒரு பொட்டிக்கா நீங்க சேல்ஸ் பண்ற கடையை நினைச்சீங்கன்னா தாராளமா இதெல்லாம் நீங்க வாங்கி இது பண்ணலாம்.
ये फुल हिट आइटम विचित्रा सिल्क फैब्रिक आने वाला है, फुल डिजिटल प्रिंट के अंदर आपको मिलने वाला है।
ம் ம்
बॉर्डर आपको कॉपर के अंदर डिफरेंट आपको बॉर्डर मिलने वाला है।
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு விசித்திரா பிரிண்ட்ல பாருங்க, பார்டர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. ஃபுல்லா வந்து பாருங்க.
ये sir nine piece nine colour nine design, सिर्फ सिंगल सिंगल पीस।
இது வந்து பாத்தீங்கன்னா நைனுமே வந்து பாத்தீங்கன்னா நைன் கலர் நைன் டிசைன்ஸுங்க. சாரீஸ் நீங்க ஃபுல்லா பாக்குறப்பயே உங்களுக்கு எல்லாமே தெரியும். நைனுமே நைன் கலர் நைன் டிசைன்ஸுங்க. ஃபுல்லா சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா கேட்லாகை வச்சே நீங்க சேல்ஸ் பண்ணலாங்க. நீங்க எதுவுமே இது பண்ணலன்னா மேலும் இவ்வளவுதான் சாரீஸ்ன்னு நினைச்சுக்காதீங்க. ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு நீங்க ஜஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும், video call மூலியமாவும் Purchase பண்ணிக்கலாம்.
ये Dola silk border weaving border.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டோலோ சில்க்ஸ்ல வந்து பாருங்க, பார்டர் பாருங்க, வீவிங் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா சாரீஸோட ரேட்டு உங்களுக்கு எல்லாம் தெரியணும்னா ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும்.
Sir इसमें आपको कैश ऑन डिलीवरी का ऑप्शन मिलेगा, जो कि आप उसमें आपको थर्टी परसेंट पहले पे करना पड़ेगा, सेवेंटी परसेंट आपके ट्रांसपोर्ट में उधर माल आने के बाद में आराम से आप पैक कर सकते हो।
ஆஹ் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வீட்ல இருந்தே வந்து ஒரு தொழில் பண்ற லேடிஸ் ஆகட்டும், அதாவது பாத்தீங்கன்னா வந்து நீங்க வீட்ல இருந்தே தொழில் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து அதாவது பாத்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் அட்வான்ஸ் கட்டினீங்கன்னா போதும், உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரியும் அவைலபிள் இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க வீட்டுக்கு வந்தாட்டி மீதி செவன்ட்டி பர்சன்டேஜ் நீங்க அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா போதும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா இருக்கு. அடுத்து பாருங்க அருமையான ஒரு கேட்லாக் சாரீஸ் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா
सर परचेजिंग के लिए जो स्क्रीन पर नंबर चल रहे हैं उन पर आपको वीडियो कॉलिंग करना पड़ेगा। रेट की अगर आपको इंक्वायरी लेनी है तो आप WhatsApp पे टेक्स्ट मैसेज करके या जो भी आपको आइटम पसंद आ रहा है वो स्क्रीन शॉट लेके हमारे WhatsApp पे कर सकते हो, आपको रेट की इंक्वायरी मिल जाएगी।
ம்
अगर माल परचेजिंग करना है तो स्क्रीन पे जो नंबर चल रहे हैं उन पर आपको वीडियो कॉलिंग करके हमारे यहाँ पे लाइव परचेजिंग करवाया जाएगा। हंड्रेड परसेंट जो आपको वीडियो कॉलिंग में बताया जाएगा वही माल आपके घर तक आएगा। जब तक आपको माल नहीं मिलेगा वो सब चीज़ की जिम्मेदारी हमारी रहेगी।
ஃபுல்லாக வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் லைவாக வந்து வீடியோ கால் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் வித் ரேட்டோடய நீங்கள் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம். சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க.
Georgette fabric, digital print, satin border आने वाला है।
ம் இது வந்து பார்த்தீங்கன்னா சாட்டின் பார்டர்ல பாருங்க எவ்வளோ ஜார்ஜெட் பிரிண்ட்ல சாரீஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு மட்டும் பாருங்க. சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு ப்ரீமியமான சாரீஸுங்க. எல்லாமே பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். கேட்லாக் ஐட்டம்லாம் நீங்க பாருங்க. கேட்லாக்கை நீங்க பார்த்தீங்கன்னாவே சாரீஸ் ஒன்று கூட இது வாங்கலாமா அது வாங்கலாமா அந்த அளவுக்கு இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு sarees
ये सर एक नंबर डिफरेंट है, थ्री डी बॉर्डर आने वाला है, थ्री डी बॉर्डर बॉर्डर देख सकते हो, एक नंबर आपको डिफरेंट बॉर्डर मिलने वाला है, थ्री डी बॉर्डर आने वाला, पूरा फ्लावर टेस्ट आपको इसके अंदर मिलने वाला है।
ம் ஆ ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு
सिंगल कलर सिंगल डिजाइन आपको मिलने वाला है। नाइन पीस का कैटलॉग रहने वाला है, नाइन कलर आपको सिंगल सिंगल मिलने वाला है, नाइन के नाइन डिजाइन आपको सिंगल सिंगल मिलने वाला
இது சாரியில் பார்த்தீங்கன்னா நைன் கலர் வருங்க. நைனுமே நைன் டிசைன்ஸில் வரும், நைன் கலரில் வரும். ஃப்ளவர் வச்ச மாதிரி அழகாக இருக்குது பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பாருங்க இந்த சாரீ பார்க்கலாம் பாருங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் போட்ட மாதிரி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு மட்டும் பாருங்க.
है। ये देख सकते हो बॉर्डर पे एक नंबर फिगर का काम आने वाला, धागे का वर्क आएगा, ये देख सकते हो, एक नंबर फिनिशिंग के साथ धागे का आपको वर्क आएगा।
கேட்லாக்கை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரியுது. ம் ம் ஃபுல்லாக இது பிரிண்ட்டுன்னு நினச்சிக்காதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஒர்க் பண்ண மாதிரி அழகாக இருக்குது. ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்டில் செம்மையாக இருக்குது. கேட்லாகை பாருங்கள், இதுலேயே வந்து பாருங்கள் கலர்ஸ் பாருங்கள். க்ரீன் கலர் சாரீஸ் இருக்குது, அதே மாதிரி ப்ரௌன் கலர் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள் ரெட் கலரில் இருக்குது. எல்லா சாரீஸுமே இருக்குங்க. கேட்லாக்ல பார்த்தீங்கன்னா சிக்ஸுமே நைனுமே வந்து நைன் கலர் நைன் டிசைன்ஸில் தான் இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா
ये डोला सिल्क फैब्रिक, पोचमपल्ली इसका बॉर्डर आने वाला है, गैप बॉर्डर के अंदर पोचमपल्ली आने वाला है, ये देख सकते हो आप।
ம் இது வந்து பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி டிசைன் போட்டுருக்குதுங்க. டோலா சில்க் சாரீஸு. இது பாருங்க கேட்லாக் பாருங்க எவ்வளோ நச்சுன்னு இருக்குன்னு மட்டும் பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பாருங்க சாரீஸோட டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே இருக்கு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கேட்லாகை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஃபுல் அண்ட் ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு டிசைன்ஸ் ஒரு ஒரு கலர் ஒரு ஒரு இதுங்க. நீங்கள் ஒரு வியாபாரத்துக்கு வாங்கி கொண்டு போனீங்கன்னா அசால்ட்டாக நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டிசைன் சாரீஸு கலரும் டிசைனும் பேசும் ஃபுல்லாகவே.
ये जॉर्जेट क्रश फैब्रिक आने वाला है, पूरे के पूरे आपको डिजिटल प्रिंट मिलने वाला है, पल्लू बॉर्डर आपको एक नंबर इसके अंदर डिफरेंट मिलने वाला है।
ம் இது பாருங்க ஜார்ஜெட்ல பிரிண்ட் ஆயிருது. பல்லு இதெல்லாம் பாருங்க. ஃபுல்லா வந்து நீங்க நேரடியாக விசிட் பண்ணி பார்க்கணும்னா வந்து நேராக ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. அல்லது வந்து இவங்களோட contact details address location map டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துக்கிறோம். நேராக கிளம்பி ஷாப்புக்கு வரதா இருந்தால் நீங்க வந்து கால் பண்ணிட்டு தாராளமாக வரலாம். நேரில் வர முடியாதீங்க, நீங்க கேஷ் ஆன் டெலிவரி மூலியமாக ஆன்லைன்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் வந்து இருபதாயிரம் ரூபாய் இருந்தால் போதும், நீங்க இந்த பிஸ்னஸை நீங்க தொடங்கலாம். அது வெறும் முப்பது பர்சன்டேஜ் அட்வான்ஸ் கட்டினீங்கன்னா போதும். மீதி செவன்ட்டி வந்து பார்சல் உங்க கைக்கு வந்தாட்டி கட்டினா போதும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரியும் அவைலபிள் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேரை ஒரு வியாபாரிங்களா ஆக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா சூரத்துலேருந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
नेक्स्ट टाइम नेकलेस, ये देख सकते हो बॉर्डर एक नंबर डिफरेंट है, बॉर्डर के हिसाब से आपको इसका ब्लाउज कॉन्सेप्ट मिलने वाला है, पूरा पूरा फुल प्रिंट रहने वाला है।
ம்
फुल प्रिंट ऐसा नहीं, आपको इसके अंदर भी फुल प्रिंट के अंदर मिल प्रिंट मिलने वाला है, आपको वॉश करने से कुछ भी प्रॉब्लम नहीं रहने वाला, रफ एंड टफ साड़ी रहने वाली है।
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நெக்லஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பிரிண்ட் கிடையாதுங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஜரிகை வச்ச மாதிரி அழகாக இருக்குது. இது ப்ளவுஸ் பாருங்க, அருமையாக இருக்குது பாருங்க. ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸு இது பாருங்க.
கேட்லாக்கை பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. எல்லாம் ஒரு யூனிக்கான ஒரு ட்ரெண்டியான டிசைன்ஸ்னே சொல்லலாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா.
ये नेक्स्ट आइटम इक्कत सिल्क, ये कपड़ा क्वालिटी सुपर आने वाला,
ம் அடுத்து பார்த்தீங்கன்னா இக்கட் சில்க்ஸ்ங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கிள் லைன் வந்து பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு மட்டும் பாருங்க.
बॉर्डर एक नंबर डिफरेंट मिलने वाला है इसका।
பார்டர் அப்படியே.
ये कलर चार्ट देख सकते हो सर।
ஆ இதனோட கலர் சார்ட்டு பாருங்க. நைனுமே வந்து பார்த்தீங்கன்னா நைன் கலர் அப்படியே அழகா செம்மையா இருக்கு பாருங்க. Colour chart red, green, blue எல்லாமே கலந்துருக்குங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஜஸ்ட் மெசேஜ் பண்ணீங்கன்னா இதனோட ரேட் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம்.
ये कनकावती नेक्स्ट आइटम,
ம் நெட்டு அடுத்த ஐட்டம் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா
ये अन्य पूरी साड़ी में आपको रेनबो जरी आएगी, गोल्ड जरी का काम किया होगा, ये देख सकते हो आप।
ம் இது பார்த்தீங்கன்னா கோல்டு ஜரிகையில ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ் பாருங்க எவ்வளோ யூனிக்காக ரெடி பண்ணியிருக்கிறாங்கன்னு பாருங்க. இதனோட கேட்டாக்க கேட்லாக்க பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு மட்டும் பாருங்க. லைனிங்கோட எவ்வளோ ஜரிகையோட எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு கேட்லாக் ஐட்டம். இது மட்டும் தான் நினச்சிக்காதீங்க, நிறைய இருக்குங்க இவங்களோட இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குர்த்திஸு, லெக்கின்ஸு, அதே மாதிரி டாப்ஸு எல்லா வீடியோவும் நம்ம போட்டிருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லோ ரெண்டு வீடியோவும் போட்டிருக்கோம். அதனோட வீடியோ லிங்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு மேலும் டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க அல்லது கால் பண்ணுங்க. நேரடியாக விசிட் பண்ணணும்னா தாராளமாக வாங்க கிளம்பி சூரத்து. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் அண்ட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இவங்க பண்ணுறாங்க. அதே மாதிரி உங்களால் நேரில் வர முடியலன்னா ஆன்லைன் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மினிமம் இருபதாயிரம் ரூபா இருந்தால் போதும். நீங்கள் வந்து இந்த சாரீஸ் ஆகட்டும், பட்டு சாரீஸ் ஆகட்டும், லோ ரேஞ்சு சாரீஸ் ஆகட்டும், நீங்கள் கலந்து கூட எடுத்துக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனும் வச்சிருக்கிறாங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்டேஜ் அமௌண்ட் கட்டினீங்கன்னா போதும். மீதி பார்சல் செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நீங்கள் பார்சல் வந்த பிறகு கட்டினா போதும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரிகளுக்கான கடைன்னு சொல்லலாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நம்புறோம். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு யூஸ் ஆகட்டும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர்த்த வந்து வியாபாரியாக்குங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது போல ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.